Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை மாவு மைதா மாவு இல்லாமல் நல்லா புசு புசுன்னு பூரி வீட்டிலே செய்யலாம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுள்ள ரவையை ஈரம் இல்லாத மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பார்த்திங்கன்னா மாவு மாதிரி நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக மிக்ஸி ஜாரில் பவுட்ரு பண்ணிங்கன்னா நல்லா பவுட்ரு ஆகிடும். இப்போது அகலமான பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அந்த உப்பும் ரவை மாவும் சேர்த்து நல்லா கலந்து வரட்டும். வேறு எந்த பொருளுமே சேர்க்கல. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தண்ணி எடுத்துக்கலாங்க. நான் அரை கப் அளவு தண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே சமயத்தில் பார்த்திங்கன்னா எல்லா தண்ணியும் ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பூரி மாவு பக்குவத்துக்கு, கோதுமை மாவு மைதா மாவுலலாம் பூரி மாவு பக்குவத்துக்கு பிசைவீங்க இல்லையா, அந்த பக்குவத்துக்கு பார்த்திங்கன்னா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பார்த்திங்கன்னா உருட்டி வச்சுக்கலாம். நம்ம நான் அரை கப் அளவு தண்ணி எடுத்துருந்தேன். கால் கப் அளவு தான் தண்ணி சேர்த்துடுக்கிறேன். பூரி கட்டையில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த பூரி கட்டை மேலே எல்லா பக்கம் படுற மாதிரி இப்போ இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சிட்டு நம்ம ரெடி பண்ண மாவை பூரி கட்டை மேலே வச்சு பூரிக்கு மாவு திரட்டி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மாவு போட்டு திரட்டி எடுப்பாங்க. அப்படி மாவு போட்டு திரட்டி எடுக்கையில் பார்த்திங்கன்னா நம்ம ஆயிலில் இந்த மாவோட போடும்போது பார்த்திங்கன்னா கீழே கசடு மாதிரி அந்த மாவு தங்கிடும். அதனால் எண்ணெய் ஊற்றி நைஸாக பார்த்திங்கன்னா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்னஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிஸாகவும் இருக்கக்கூடாது. பூரி போட்டு மிதமான சூட்டில் இருக்கணும். பார்த்திங்கன்னா பூரி போட்டோன்னே நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வருது பாருங்கள். நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வர்றதுக்காண்டி பார்த்திங்கன்னா கடைகளில் இல்லை வீட்டில் பார்த்திங்கன்னா சோடா உப்பு சேர்ப்பாங்க. நான் சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல. மாவு கரெக்டான அளவில் பிசைஞ்சு மிதமான சூட்டில் உள்ள எண்ணெயில் நம்ம பூரி மாவு போடும்போது இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பூரி புஸ்ஸுன்னு உப்பி வரும். இன்னொரு பூரியும் உங்கள்கிட்ட நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா புஸ்ஸுன்னு நல்லா எலும்பி வருது. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கணும்.
அவ்வளோதான். எந்த ஒரு ஃபுட்
கலரும் சேர்க்காம ரவையில் செஞ்ச பூரி நல்லா புஸ்ஸுன்னு நல்லா எலும்பி வந்திருக்குது பாருங்கள். வேறு எந்த பொருளுமே சேர்க்கல. ரவை மாவு, உப்பு இது மட்டும்தான் சேர்த்துடுக்கிறேன். எல்லா பூரியும் நம்மளுக்கு சூப்பராக புசு புசுன்னு நல்லா எலும்பி வந்திருக்கு. இப்போ நம்ம தட்டில் சர்வ் பண்ணி உருளைக்கிழங்கு குருமாவோட சாப்பிடும்போது சும்மா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ஒரு கப் ரவையை வச்சு இந்த பூரி ரவா பூரியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னா உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு, மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்களாக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க.